சூடான குணம் மற்றும் குளிர்ச்சியான குணம். முன்னொரு காலத்துல சனிஸ்காங்கிற பள பளக்கிற ராஜாங்கத்துல ஒரு அற்புதமான அழகான இளவரசி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட பேரு பைரா. நம்பிக்கையோடையும் எதிர்பார்ப்போடையும் இருக்கிறவங்க. தனக்குள்ளேயே முரண்பாடுகளும் உண்டு. ராஜா இக்னிஸ் அப்புறம் ராணி ரெடியானா பல வருஷங்களுக்கு அப்புறம் சூரியனுக்கே போட்டியா இருக்கிற அளவுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்துச்சு. ஆனா அந்த அழகோட கோவமும் அவளுக்கு அதிகமா இருந்தது. வெயில் கால சூட விட அது அதிகமா இருந்தது. பைரா, வாழ்க்கை ஒரு போர்க்களம் கிடையாது. கனிவாவும் மென்மையாவும் இருக்க கத்துக்கோ. என்னது, நான் கனிவா இருக்கணுமா? அது ரொம்ப பலவீனமானது. நெருப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் யாருக்கும் எப்பவும் அடங்காம தான் இருப்பேன். ஒரு பக்கம் அவளை ரசிச்சாலும் இப்படி இருக்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னது இது, இவ்ளோ காஞ்சி போயிருக்கு? உள்ள இருக்கிறது கூட நல்லா இல்ல. என்ன அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறியா?
என்ன நீங்க தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க இளவரசி. நான் உங்களுக்கு மறுபடியும் நல்லதா பண்ணி தரேன்.
ஒழுங்கா வேலைய பாரு. இந்த வாட்டி அது கண்டிப்பா பெர்ஃபெக்ட்டா இருக்கணும், புரியுதா? சனிஸ்கா ராஜாங்கம் ரொம்ப செழிப்பா இருந்தது. அதிக வளத்தோட முடிவில்லாத கொண்டாட்டத்தோட இருந்தது. ஆனா அது எல்லாத்தையும் நல்லபடியா நடத்திட்டு இருக்கிறது இளவரசி பைரா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி நடுக்கத்திலேயே இருப்பாங்க. ராஜாங்கத்தோட பலசாலி வீரர்களும் பயப்படுவாங்க. நடுவுல இருக்கிற அந்த பூக்கள் எல்லாமே தப்பான ஷேட்ல இருக்கு. நான் கிரிம்சன்ல தான் கேட்டேன், பர்கண்டில கேட்கல.
இளவரசி, எங்களை நீங்க மன்னிச்சிருங்க. நாங்க வந்து
எத்தனை வாட்டி மன்னிப்பு கேப்பீங்க? இப்பவே அதை சரி பண்ணுங்க. பிரம்மாண்டமான விஷயங்கள்ல இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் இளவரசியோட ஆய்வுல இருந்தும் கோவத்துல இருந்தும் எதுவுமே தப்பாது. என்னது இது? இந்த தட்டை நடுவுல வைக்கிறதுக்கு உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா?
என்ன மன்னிச்சிருங்க இளவரசி, நான் உடனே இதை மாத்திடுறேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
வேண்டாம், மறுபடியும் எல்லாத்தையும் முதல்ல இருந்து பண்ணுங்க. உங்க கவனக்குறைவால இந்த விழா மோசமாகறத நான் விரும்ப மாட்டேன். ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட, எவ்வளவு சின்ன தப்பா இருந்தாலும் சரி, அது பைராவை ஒரு சூறாவளியாவே மாத்திடும். அந்த பேனரை எப்படி வச்சிருக்கீங்கன்னு பாத்தீங்களா? மறுபடியும் அத முதல்ல இருந்து போடுங்க.
சரிங்க இளவரசி.
உங்களுக்கெல்லாம் கண்ணே இல்லையா? ஒரு விஷயத்த ஒழுங்கா பண்றதுக்கு ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? அதாவது துல்லியமா இருக்கணும்னு நினைக்கிறதும் அடிக்கடி கோவப்படுறதும் அவங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்கள கூட கஷ்டப்படுத்துச்சு.
இளவரசி பைரா, நீங்க ரொம்பவே அழகா இருக்கீங்க. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நம்ம நடனம் ஆடலாமா? உங்களோட அழகான ஜொலி ஜொலிக்கக்கூடிய நகை என் கண்ணை கவருது.
என்ன நகையா? தூரத்துல இருந்து பார்த்து ரசிக்கிற நகை மாதிரியா என்ன பார்த்தா தெரியுது?
அப்படி இல்லை இளவரசி, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல.
அப்ப அடுத்த வாட்டி பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. அவ தப்பா எதுவும் சொல்லல, ஆனா அவளோட கோவம் கண்ணை மறைக்குது.
நம்ம ராஜாங்கம் நல்லதா இருக்கு, ஆனா அவளை பார்த்து எல்லாரும் பயந்துல்ல வாழ்றாங்க. இந்த மாதிரி ஒரு கோவம் அவக்குள்ள நெருப்பா இருந்தா யாரால என்ன பண்ண முடியும்?
அவங்களோட மகளுக்கான நல்ல எதிர்காலத்துக்காக ராஜா இக்னிஸ் அப்புறம் ராணி ரேடியானா ஒரு பெரிய விழாவை நடத்துறதுக்காக நாடு முழுக்க இருக்கிற பொருத்தமானவர்களை கூப்பிட்டாங்க. இளவரசர்களும் அப்புறம் நிறைய பேரும் அதுக்கு வந்தாங்க. இந்த அழகான இளவரசி பைராவோட கையை பிடிக்கிறதுக்கு அவங்க ஆசையா இருந்தாங்க.
இளவரசி பைரா அவர்களே, உங்களுடைய உடை பிரகாசமான விடியல் மாதிரி தெரியுது.
அப்ப என்னோட உடைய தவிர வேற எதுவுமே நல்லா இல்லைன்னு நீ சொல்ல வரியா?
என் கூட தோட்டத்துல கொஞ்சம் நடக்க நீங்க ஆசைப்படுறீங்களா இளவரசி?
நடக்கணுமா? இந்த நேரத்துல எனக்கு பண்றதுக்கு வேற வேலையே இல்லைன்னு நினைச்சியா? இன்னைக்கு நடக்க வேண்டிய பத்தாயிரம் ஸ்டெப்ஸ நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன். நீ கேட்டதுக்கு நன்றி.
இளவரசி பைரா அவர்களே, உங்களோட ஒப்பிட முடியாத அழகை பார்த்து இந்த பரிசை நான் சமர்ப்பிக்கிறேன்.
உன்னால இவ்ளோதான் பண்ண முடிஞ்சுதா என்ன? ஏற்கனவே இதை செஞ்சவங்க சரியா செய்யவே இல்ல. பாலிஷ் கூட இதுல சரியாவே இல்ல.
இளவரசி, ஆனா இது வெறும் பரிசு தானே?
இது என்ன சரியில்லாத பரிசா? இந்த மாதிரி சரியில்லாதத நான் ஏத்துக்குவேன்னு நீ நினைச்சியா?
நான் என்ன சொல்றேன்னா ராணி அவர்களே, இளவரசி பைராக்கு கல்யாணங்கிறது ஒரே வழி கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அவங்க முதல்ல அவங்களோட கடமைகள்ல கவனம் செலுத்தி மேன்மை அடையட்டும். உண்மையான சில நேரங்கள்ல நேரமே நம்மள வெளிக்கொண்டு வந்துரும்.
நீ சொல்றதும் சரிதான் மேக்சிமோர். நட்சத்திரங்களை கட்டாயப்படுத்தி சீரமைச்சா மட்டும் எல்லாம் மாறிடாது.
அப்படின்னா நம்ம காத்திருக்கலாம். ஆனா அவளுக்கு தேவையான சந்தோஷம் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை.
அவ ரொம்ப அறிவாளி இக்னிஸ், பலமானவ, அழகானவளும் கூட. ஆனா அவளோட கோவம் எல்லாரையும் பயமுறுத்துது. இந்த அரச தம்பதியினர் மகளோட எதிர்காலத்தை நினைச்சு மட்டும் பயப்படல, ஆனா அவளோட மனசுக்காகவும் தான். அன்புனா என்னன்னே தெரியாத அளவுக்கு அந்த கோவம் அவளை எரிச்சிட்டு இருந்தது. பொருத்தத்தை தேடின அந்த திருவிழாவுக்கு ஒரு மாசத்துக்கு அப்புறமா ரிவர் பெண்டுல இருந்து ஒரு அழைப்பு வந்திருந்தது. அது ஒரு அமைதியான ராஜாங்கம். அது அமைதியான புத்திசாலி ராஜா ஆல்டர் ஆண்டாரு. இது கண்டிப்பா ஒரு வாய்ப்பா இருக்கும் இக்னிஸ். பைராவை நாம அனுப்பி வைக்கலாம். அந்த ராஜாவோட ஞானத்தையும் அமைதியையும் பார்த்து இவளால கத்துக்க முடியும்ல. இப்படிதான் நீங்க வரவங்களெல்லாம் வரவேற்பீங்களா? ஒரு ட்ரம்பட்ஸ் கிடையாது, ரெட் கார்பெட் கூட இல்ல. அங்க இறங்குனதுல இருந்து பைராவோட கோவம் மாளிகை முழுக்க சலசலப்பை ஏற்படுத்துச்சு. நான் ட்ரெஸ் பண்ற அறைய விட இது ரொம்பவே சின்னதா இருக்கு. கண்டிப்பா நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கவே மாட்டேன். இங்க இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல அறை விருந்தாளிங்க தங்குறது இதுதான் பைரா. நிஜமாவா? இது என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. இத சரி பண்ணுங்க, இல்லன்னா நான் இப்பவே போய் ராஜா கிட்ட இத பத்தி சொல்லிடுவேன். ராஜா ஆல்டரோட அமைதி பழகுனதுனால ரிவர் பண்ட்ல பைரா பேசினத பத்தி அங்க இருக்கிறவங்கள ராஜா கிட்ட சொன்னாங்க.
ஹம், அப்படின்னா ஒரு அமைதியா தண்ணி இருக்கிற இடத்துல நெருப்ப பயிரா எடுத்துட்டு வந்திருக்காங்க, சரியா? நான் உங்களை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இளவரசி பைரா, நீங்க பிரச்சனையில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். உங்க கூட நான் கொஞ்சம் டீ குடிக்கலாமா?
என்ன டீயா? ஏன் கூட வா.
கண்டிப்பா. இதுக்கு உங்களுக்கு சம்மதம் இல்லைன்னா வேண்டாம்.
ராஜா ஆல்டர் அப்படி சொன்னதும் பைரா யோசிச்சாங்க. அப்புறம் முதல் தடவையா அவங்களோட கோவத்தை வெளிய காட்டாம அதை மறைச்சிட்டாங்க. அங்க வாசிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ரொம்ப சின்னதா இருக்கே, அதுவும் இல்லாம ரொம்ப சாதாரணமா இருக்கு. விழானா அது பிரம்மாண்டமா தானே இருக்கணும்.
அடடா, சுவாரஸ்யமான கவனிப்பு தான். சரி சொல்லுங்க இளவரசி, இதை நம்ம மேன்மைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்?
அத பெருசாக்குங்க, இன்னும் அகலமாவும் உயரமாவும். தங்கத்தால சில விஷயங்களை கூட நீங்க அலங்கரிக்கலாம். அப்பதான் மத்தவங்களோட கவனம் இது மேல இருக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி தங்கத்துல பண்ணா அது கண்டிப்பா கவரும் தான். ஆனா நம்ம ஸ்டேஜையே அந்த அளவுக்கு அலங்கரிச்சா உள்ள நிகழ்ச்சி நடத்துறவங்க கம்மியா தெரிய மாட்டாங்க? அவங்க திறமையை தானே நம்ம வெளிக்காட்டணும்.
நான் இது வரைக்கும் இப்படி யோசிச்சதே இல்ல. ஒருவேளை இதுவும் சரியாதான் இருக்கும்.
சில நேரங்கள்ல இளவரசி கொஞ்சமா இருந்தாலும் அது அதிகமா பேசப்படும்.
உங்க தோட்டங்கள் ரொம்ப அழகா தான் இருக்கு. ஆனா எங்க அளவுக்கு இது ஒன்னும் பிரம்மாண்டமா இல்ல. எங்க டவரிங் ஃபவுண்டன்ஸ் இல்ல, சிலைகள் இல்ல, இங்க இருக்கிற எல்லாமே நகராம இருக்கு.
அப்படி இருக்கிறத தான் எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அதை கவனிக்க மாட்டாங்க, அது பலவீனமா இருக்கும்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதுதான் சமநிலையில இருக்கிறதுக்கே உதவுது. இந்த கல்லு உருவான விதம் யாரும் அமைச்சது கிடையாது. தண்ணியோட விடாமுயற்சினால ஆனது இது. ஓடையோட பலமானது கடினமான விளிம்புகளை கூட இது ரொம்பவே மென்மையாக்கிடும்.
ஆனா பலமா இருந்தா தானே சக்தி கிடைக்கும். அப்பதானே சொல்றதெல்லாம் கேட்பாங்க. நமக்கேத்த உலகத்தை அப்பதானே வடிவமைக்க முடியும்.
சக்திக்கும் அதோட இடம் இருக்கு இளவரசி. ஆனா ஒற்றுமையா இருக்கிறத தான் பயன்படுத்த முடியும். அப்புறம் ஓய்வெடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும்.
ஆ, சமநிலையா?
அரசே, என்ன நீங்க மன்னிச்சிருங்க. நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன். நீ எந்த தப்புமே பண்ணல. இப்படி நடக்கிறது சகஜம்தான். நீ மூச்சை இழுத்து விடு. இது வெறும் சூப் தானே.
வெறும் சூப்பா?
ஒரு சின்ன பிரச்சனையை எதுக்காக நம்ம பெருசாக்கணும்? எல்லாமே நம்ம மனசை பொறுத்து தான். பொறுமை ரொம்ப முக்கியம் இளவரசி. அதுதான் எல்லாத்த விடவும் நமக்கு பலத்தை கொடுக்கும்.
மூணு நாட்கள்ல ராஜா எல்டரோட பொறுமையும் யோசிச்சு பேசுற அந்த பக்குவமும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒருத்தரை சந்திச்சதே இல்லம்மா. எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ராஜா எல்டர் உன்னோட மனசையே மாத்திருக்காரு போல இருக்கே, அப்படிதானே?
இப்படி ராஜா பைராவோட மனச நல்லாவே மாத்திருக்காருன்னா அப்ப இன்னமும் நிறைய விஷயங்கள் நடக்கும்னு நம்புறேன். ரிவர் பெண்டோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம்னா அது ரெண்டு ராஜாங்கத்துக்கும் பலம்தான்.
கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்றீங்களா?
அதேதான், அதுக்கான அழைப்பை நம்ம அனுப்பி வைக்கலாம். ராஜா இக்னஸுக்கும் ராணி ரேடியானாக்கும் என் நன்றியை சொல்லிடுங்க. இளவரசி பைரா ரொம்பவே அறிவாளிதான். ஆனா அவங்க நடந்துக்கிறது நான் எதிர்பார்க்கிற மணப்பெண் மாதிரி கிடையாது. இதை நான் ஏத்துக்கவும் முடியாது.
ஆல்டர் எழுதினத முதல் தடவையா அவங்க படிச்சாங்க. இளவரசி பைராவுக்கு முதல் தடவையா தவிர்க்க முடியாத நிராகரிப்பு வந்துச்சு. என்ன வேண்டான்னு சொல்லிட்டாரு. ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு பைரா தன்னோட நடவடிக்கைகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை நான் கண்மூடித்தனமா நிறைய விஷயங்களை பண்ணிட்டேனோ. மறுநாள் தொடங்கும் போது பைரா எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாங்க. பாலைவனத்தை விட கிச்சன் என்ன இவ்ளோ சூடா இருக்கு? இங்க இருக்கிற உங்களை கண்டிப்பா இதுக்கு பாராட்டியே ஆகணும். ஏற்கனவே திட்டுன வேலை செய்யற ஒரு இளம் பெண்கிட்ட பைரா போனாங்க. நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உன்கிட்ட நான் அப்படியெல்லாம் பேசிருக்க கூடாது. நீ உன்னோட வேலையை தான் பண்ண, வேற எந்த தப்பும் பண்ணல. உங்க எல்லார்கிட்டயும் நான் மோசமா நடந்துகிட்டேன். என்னோட கோபம் கண்ணை மறைச்சிருச்சு. உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு நான் இதை கொடுக்கறேன். தயவு செஞ்சு இதை நீங்க ஏத்துக்கோங்க. ரொம்ப நன்றி. என்னோட நன்றிக்காக நான் இதை கொடுக்கறேன். நீங்கெல்லாம் கஷ்டப்படுறதுனாலதான் நம்ம ராஜாங்கம் நல்லா இருக்கு. மாத்திக்கணும்னு முடிவு பண்ணி இளவரசி பைரா முன்ன பண்ண தப்புகள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா தைரியமா எதிர்கொண்டாங்க. பயம் போய் அவங்களோட அன்பு தான் எல்லாருக்கும் ஞாபகம் வந்துச்சு. அவங்கள எல்லாரும் ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. பைராவோட இந்த மாற்றம் அந்த ராஜா காதுக்கும் போய் சேர்ந்துச்சு. ரிவர்பெண்ட் ராஜாங்கம் முழுக்க அந்த தகவல் போய் சேர்ந்துச்சு. சில மாதங்களுக்கு அப்புறம் சனிஸ்கால ஒரு விழா வச்சிருந்தாங்க. அதுக்கு ராஜா ஆல்டரும் வந்திருந்தாரு. பைராவோட மாறுதலை எல்லாருமே கவனிச்சாங்க. எல்லாரையும் அவங்க ரொம்ப நல்லா வரவேற்த்தாங்க. அம்பாசிடர் ஹெலியன், நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். சனிஸ்காவுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்க பயணம் நல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா இளவரசி. சனிஸ்காவோட விருந்து கவனிப்ப அடிச்சுக்கவே முடியாது.
சனிஸ்காவுக்கு வரவேற்கிறேன். நீங்க எல்லாரும் இங்க நண்பர்கள் தான், எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
ரொம்ப நன்றி இளவரசி. இங்க வந்தது எனக்கு பெருமையா இருக்கு. இளவரசி அவர்களே, விழாக்காக செஞ்ச இனிப்புகள் எல்லாம் வீணா போயிடுச்சு. கிச்சன்ல ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால செஞ்சது இப்ப எல்லாமே வீணாயிடுச்சு.
பரவாயில்ல, இருக்கட்டும், அதை நம்ம சரி பண்ணிடலாம். தோட்டத்துல இருக்கிற ஃப்ரெஷ்ஷான பழங்களை வச்சு ஏதாவது நீங்க சிம்பிளா பண்ணுங்க. பிரச்சனை ஏதாவது நடக்கும் போதும் இளவரசி பைரா அதை ரொம்ப அமைதியாவே எதிர்கொண்டாங்க, ரொம்பவே நம்பிக்கையோடவும்.
அரசே, உங்க பொண்ணுகிட்ட இப்ப நிறைய மாற்றங்கள் தெரியுது. அவங்க கோவத்தை தூக்கி போட்டுட்டு இப்ப நல்லாவே இருக்காங்க. பலமாவும் ஆயிட்டாங்க. சனிஸ்கா நிச்சயமா உங்களை பார்த்து பெருமைப்படும்.
அரசே, நீங்க சனிஸ்காவுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சனிஸ்காவோட அழகான வெளிச்சத்துல நான் நிக்கிறது எனக்கு தான் ரொம்ப பெருமையா இருக்கு. இளவரசி பைரா, நீங்க ரொம்பவே மாறிட்டீங்க. வித்தியாசமாலாம் மாறல, ஆனா உங்களோட உண்மையான குணத்தை நீங்க வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க. உங்களோட ஆக்ரோஷமும் கோபமும் இப்போ பளிச்சுன்னு ஒரு நல்ல வெளிச்சமா தெரியுது. தீயா எரிஞ்சிட்டு இருந்த சூடெல்லாம் இப்ப தணிஞ்சிருச்சு. என்னோட வாழ்க்கையில நான் இந்த வெளிச்சத்தை தான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்னோட ராணி ஆகறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
எனக்கு தான் அது பெருமை எல்டர். என்னை மாத்தி வடிவமைச்சதே நீங்க தானே. உங்களோட அமைதி தான் என்னோட முழு பலம் என்னன்றத எனக்கு புரிய வச்சுது. கண்டிப்பா முழு மனசோட நான் ஒத்துக்கிறேன். நான் இதை ஏத்துக்கிறேன். சனிஸ்காவோட கோவமான இளவரசி, ரிவர் பெண்டோட அமைதியான ராஜா, இவங்க புது வாழ்க்கைய தொடங்குனாங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமா இருந்ததுனால சமநிலைக்கு ரொம்ப பொருத்தமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க.